கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ரமலானுடைய நோன்புகளில் 9 நோன்புகளை பரிபூர்ணமாக நிறைவேற்றியவர்களாக 10வது நோன்பிற்காக வேண்டி தராவீஹ் தொழுகை தொழுதுவிட்டு குர்ஆன் ஷரீஃபிலே 12 ஜுசுக்கள் வரை நிறைவு செய்துள்ளோம். அல்ஹம்துலில்லாஹ். சூரா யூசுப், சூரா ராத் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு அழகிய வரலாறு அஹ்சனல் கஸஸ் என்று அல்லாஹு தஆலா குர்ஆனிலே கூறுகின்றான். அழகான வரலாறு என்று சூரா யூசுப் எடுத்துக்கொண்டால் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த குழந்தை பருவத்தில் ஆரம்பித்து அரசர் வரைக்கும் அல்லாஹு தஆலா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹு தஆலா கூறுகின்றான். யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றின் மூலமாக நமக்கெல்லாம் பல்வேறு படிப்பினைகள் இருக்கிறது. இதில் மிக முக்கியமாக குழந்தைகள் எதை சொல்லக்கூடாது என்று சொல்லுவோமோ அது என்ன செய்வார்கள், சொல்லிவிடுவார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கனவு காண்புவார்கள். அது ஹதரத் அவருடைய தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அதை பற்றிய தெரியும். அவர்கள் என்ன செய்வார்கள், இதை யாரிடத்திலும் சொல்லாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உடனே சொல்லக்கூடாதுன்னு சொன்னாதான் அது மற்றவங்களுக்கு சொல்ல தோணும். அல் இன்சான ஹரிசம் பிமா உனியா, நீ எதை மனிதன் செய்யாதுன்னு சொல்லி தடுக்கும் பொழுது தான் அது என்னன்னு பார்க்குமே, அது ஏதாவது பார்த்துருமே அப்படின்னு சொல்லி மனசுல நினைச்சிட்டே இருக்கும். அதுபோல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க, ஒரு குழந்தை பருவத்தின் காரணமாக குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் எதுவும் ஒளி மறைவு இருக்காது. இதை சொல்லணும், இதை சொல்லக்கூடாது, இது சொன்னா தவறு அப்படின்னு சொல்லி அந்த மெச்சூரிட்டி, அதாவது அந்த பக்குவ வயது என்பது அது கிடையாது. எனவே யூசுப் அலை சொல்லிவிடுகின்றார்கள். ஆல்ரெடி தந்தை அவர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மீது, யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய இரண்டாவது மனைவி, முதல் மனைவியிலே பிறந்த குழந்தைகளோட இரண்டாவது மனைவியிலே பிறந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மீது புன்யாமீன் என்று சொல்லப்பட இன்னொரு சகோதரர், அவர்கள் மீது ரொம்ப பிரியமா இருப்பாங்க. கூடுதல் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மீது பிரியம். காரணம் என்ன சொன்னால் அழகாக இருப்பாங்க, ரொம்ப அழகு. அல்லாஹ் தாலா பாதி அழகு அல்லாஹ் தாலா கொடுத்து விட்டான். இந்த வரலாற்றின் மூலமாக குழந்தைகள் மீது, கடைசி குழந்தையின் மீது அதிக பிரியம் வைப்பதை தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்பது இந்த சம்பவத்தின் மூலமாக நமக்கு பல்வேறு படிப்பினை. அடுத்தது, எல்லா குழந்தைகளும் ஒன்றாகவே பார்க்க வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா இங்கே வலியுறுத்துகின்றான். எல்லா பிள்ளைகளையும் ஒரே மாதிரியாக ஒரே பிரியமாக இருக்க வேண்டும். உழைக்கக்கூடிய பிள்ளைகளையும் அரவணைக்க வேண்டும், அவர்களையும் இடத்தில் கொஞ்சி பேச வேண்டும்.
நமக்கு ரொம்ப பிரியமாக இருக்க குழந்தையிடத்துல ரொம்ப அதிகமாக நடந்து கொள்வது இருக்கக்கூடாது. எல்லா குழந்தைகள் மீது ஒரு தந்தைக்கு ஒரு ரெண்டு குழந்தையா மூன்று என்று சொன்னால், ஒரு 10 குழந்தை 12 குழந்தை என்று சொன்னால் கிட்டத்தட்ட 12 பிள்ளைகள். யாருக்கு? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 12 பிள்ளைகள். இந்த 12 பிள்ளைகள் மீது ஹலரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் ரொம்ப பிரியமாக இருந்தார்கள். அதனால 12 பிள்ளைகளை என்ன செய்யாதீர்கள், ஒரே வழியாக போகாதீங்க, தனித்தனியா பிரிஞ்சு போகணும்னு சொல்றாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலம் வரும்பொழுது அதன் பிறகு ஒரு அரசராக ஆகின்றார்கள். அல்லாஹு தஆலா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அதன் பிறகு ஒரு அசீஸ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பெண் அந்த அரசரிடத்திலே அந்த குழந்தைகளை விற்கின்றார்கள். அந்த இடத்துல வளர்க்கப்படுகின்றது. அந்த நேரத்தில் கடைசியாக இறுதியாக அவர்கள் அரசராகின்றார்கள். அந்த நேரத்திலே அவர்களுடைய சகோதரர்களை தேடி வருகின்றார்கள். தேடி வரும்பொழுது அந்த தன்னுடைய சகோதரி என்று தெரிந்து கொண்டு சில சூழ்ச்சிகள்லாம் செய்கிறார்கள். அந்த சூழ்ச்சியெல்லாம் அல்லாஹு தஆலா குர்ஆனிலே தெளிவாக கூறுகின்றான். அவர்கள் கண்ட கனவு அல்லாஹு தஆலா வரஃபா அபவைஹி, அவருடைய பெற்றோர்களும் அவருடைய அந்த பிள்ளைகள் 11 நட்சத்திரம் சொன்னப்படுதுல, 11 நட்சத்திரம் சூரியனும் யஹதா அஷர கௌகபா, 11 நட்சத்திரனும் சூரியனும் சந்திரன் நான் சஜிதா செய்வதை போல கனவு காண்டேன்னு சொன்னார்கள் அல்லவா, அந்த கனவு இங்கு நடக்கின்றது. அல்லாஹு தஆலா 11 பிள்ளைகளும் அவருடைய 11 சகோதரர்களும் தாய் தந்தை என்ன செய்கிறார்கள், கண்ணிய நிமித்தமாக சஜிதா செய்கிறார்கள். அந்த வரஃபா அபவை அலல, அதாவது அந்த சஜிதா என்ற வார்த்தை ஒன்று பூமியில சஜிதா செய்திருக்கலாம், அல்லது குனிந்திருக்கலாம், அல்லது மரியாதையாக இருந்திருக்கலாம். அப்ப அந்த தந்தை இடத்துல சொல்கிறார், என் தந்தையே, இதுதான் நான் பார்த்த கனவினுடைய விளக்கம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா கனவினுடைய விளக்கத்தை அல்லாஹ் கொடுத்திருந்தான். அதனால ஒரு பஞ்ச காலம் ஏற்படக்கூடிய அந்த சூழ்நிலையிலிருந்து அல்லாஹு தஆலா காப்பாற்றி ஒரு ரேஷன் துறை, இன்னைக்கு நம்ம ரேஷன் கடையில பொருள் வாங்குறோமோ இல்லையா, சேமிப்பு. அப்ப அந்த அது போல ஹலரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல முதல் முதல்ல உலகத்துல ரேஷன் துறையை ஆரம்பித்தது ஹலரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா ஹலரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பானாக. அல்லாஹு தஆலா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எவ்வாறு ஒரு பத்தினித்தனமாக இருந்தார்களோ, இளைஞர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பத்தினித்தனம், தன்னுடைய அந்த வாலிப தன்மையை பாதுகாத்தார்கள். அல்லாஹு தஆலா அதுபோல நம்மை ஆக்கி அல்வானாக மௌத்து வரைக்கும். அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா நாளை மறுமை நாளிலே லா தில்ல இல்லா தில்லுல்லா, யார் தன்னுடைய வாழ்நாளிலே விபச்சாரத்தின் பக்கம் போகாமல் தன்னை பாதுகாத்து கொண்டார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தஆலா அரிசு, அல்லாஹுடைய அரிசனுடைய நிழலிலே இருக்க செய்வான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு. அல்லாஹு தஆலா அந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.